ஹரியானா, மகாராஷ்டிரா, டெல்லி தேர்தலில் bjp க்கு ஆதரவாக rss களமிறங்கி தேர்தலில் வெற்றி பெற வச்சாங்க. அதே ஃபார்முலாவை இப்போ தமிழ்நாட்டிலும் களமிறங்கி இருக்கிறாங்களா, அதே ஃபார்முலாவை வச்சு அப்படிங்கிற கேள்வி எழும்புகிறது. டெல்லி தேர்தலில் ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான rss அமைப்பு ஊழியர்கள் மக்கள்கிட்ட நேரடியாக சென்று bjp க்காக வேலை செஞ்சிருக்கிறாங்க. அதே போன்ற செயல் திட்டத்தோடு இன்னும் பல்வேறு செயல் திட்டங்களோடு தமிழ்நாட்டில் களமிறங்கி இருப்பதாக செய்திகள் வந்திருக்கிறது. இதை பற்றிய ஒரு விரிவான செய்திகளை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. டெல்லி, ஹரியானா, மகாராஷ்டிரா இந்த மூன்று மாநிலத்திலையுமே பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பில்லை அப்படின்னு தான் பெரும்பான்மையான தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் வந்து சொன்னாங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஹரியானா மாநில தேர்தலெல்லாம் வாய்ப்பே கிடையாது, அங்கே வந்து காங்கிரஸ் தான் வெற்றி பெறும் அப்படிங்கிற கருத்து கணிப்பை தான் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகளும் பிந்தைய கருத்து கணிப்புகளும் சொன்னது. அதே மாதிரி தான் டெல்லியிலையும் பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மி தான் வெற்றி பெறும், பாஜக இரண்டாவது இடத்துக்கு தான் வரும், வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டது. மகாராஷ்டிரா மாநிலத்திலையும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதே மாதிரியான கருத்து கணிப்புகள் தான் வெளிவந்தது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூன்று மாநிலங்களிலுமே மக்கள் வந்து மிகப்பெரிய அளவில் பாஜக மீது அதிருப்தியில் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து தான் சொல்லப்பட்டது. இந்த மூன்று மாநிலத்திலையுமே இந்த தேர்தல் நடைமுறையில அந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தை வச்சு சில மோசடிகள் நடைபெற்றிருப்பதாகவும் அதற்கு பின்னணியில தேர்தல் ஆணையம் பாஜகவுக்கு உதவி இருப்பதாகவும் காங்கிரஸ் தரப்பு மட்டும் இல்லாமல் மற்ற கட்சிகள் எதிர்கட்சிகள் தரப்பிலிருந்தும் குற்றச்சாட்டுகள் இன்னும் நிலுவையில் இருக்கிறத பார்க்க முடியுது. அதுவும் குறிப்பாக ஹரியானா மாநில தேர்தலெல்லாம் வந்து சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துல பாஜக வேட்பாளர் நிறைய பேர் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதற்கு பின்னாடி மிகப்பெரிய அளவுல மனிப்புலேஷன் இருக்கு, ஃப்ராடு நடந்திருக்குது, வாக்காளர்கள் தரவுகளே மாற்றப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள்லாம் இன்னும் நிலுவையில் இருக்கிறது. மகாராஷ்டிரா தேர்தலில் வந்து பதிவான வாக்குகளுக்கும் எண்ணி அறிவிக்கப்பட்ட வாக்குகளுக்கும் இடையேவே பல்வேறு வித்தியாசங்கள் இருக்கு அப்படின்னு ராகுல் காந்தி அவர்களே குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி rss அமைப்பினுடைய பங்களிப்பு பாஜகவை வெற்றி பெற செய்வதற்கு, குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக மிகப்பெரிய செட்பேக்கை சந்தித்தது. அதை தொடர்ந்து திரும்பவும் பாஜகவை வெற்றி பெற வைக்கிறதுக்காக rss களமிறங்கி இருக்கிறதாக செய்திகள் பரவலாக பேசப்பட்டதை பார்க்குறோம். இப்போ தமிழ்நாடை குறி வச்சு அந்த rss வந்து களமிறங்கி இருக்கிறதாகவும் செய்திகள் வருது. தமிழ்நாட்டை குறி வச்சு ஏற்கனவே பல வருடங்களுக்கு முன்பதாகவே இங்கே களம் இறங்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னதாகவே மிகப்பெரிய செயல் திட்டத்தோடு தமிழகத்துக்குள்ளே இறங்கிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஊடகத்தை கைப்பற்றுறதுலேருந்து அறிவு ஜீவிகளை கைப்பற்றுறதுலேருந்து சினிமா துறையாக இருக்கட்டும், இல்லை கலைத்துறையாக இருக்கட்டும், இல்லை இலக்கியத்துறையாக இருக்கட்டும், ஏன் கல்வி, நீதிமன்றம், இது மாதிரி பல்வேறு துறைகளில் rss அமைப்பு ஊழியர்கள், அதை சம்பந்தப்பட்ட நபர்கள் வந்து ஊடுருவி இப்போவே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற பார்க்குறோம். ஸோ தமிழ்நாடு தேர்தல் மற்றும் வெஸ்ட் பெங்கால், பீகார் தேர்தலையும் வந்து இப்போ குறி வச்சு rss அமைப்பு வந்து முழுக்க முழுக்க வேலை செய்ய தொடங்கி இருக்கிறது. இது வந்து ஒரு வகையில் பார்க்குறப்ப rss அமைப்பு ஹிந்துத்துவ ஐடியாலஜி இல்லைனா காஸ்ட் பேஸ்டு ஐடியாலஜியை வச்சு தான் அவங்க வந்து வெற்றி பெறுறாங்க அப்படின்னு வெளிப்படையாக சொன்னாலும் அந்த இது மட்டுமே இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு பத்தலை அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்க முடியுது. காரணம் என்னன்னா, இன்றைக்கு தமிழ்நாட்டில் டிஎம்கே கொண்டு வந்த அந்த மகளிர் உரிமை தொகை திட்டமாக இருக்கட்டும், மகளிரை ப மையப்படுத்தி கொண்டு வந்திருக்கக்கூடிய பல்வேறு திட்டங்களை காங்கிரஸ் கட்சி கையில் எடுத்து பாஜகவுக்கு நேரடி போட்டியாக கர்நாடகாவில் அவர்கள் முதல் வெற்றியை பெற்றாங்க. அதுக்கப்புறம் ஹிமாச்சல் பிரதேசம், அதுக்கப்புறம் தெலுங்கானா அப்படிங்கிற மாநிலங்களில் தொடர்ந்து வெற்றி பெற்றாங்க. வட மாநிலங்களில் ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள், குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சிக்குன்னு இருக்கக்கூடிய வாக்கு வங்கிகள் இருக்கக்கூடிய அந்த இடத்துல நேரடியாக சேலஞ்ச் பண்ணுற இடத்துல காங்கிரஸ் வந்து வளர்ந்து வந்தது தான் பாஜக ஆர்எஸ்எஸ்க்கு அவர்களுடைய ஆணி வேரையே ஆட செஞ்சது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த நாடாளுமன்ற தேர்தலில் நானூறு இடங்களை நாங்கள் வெற்றி பெறுவோம், வெற்றி பெற்று நிச்சயமாக அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றுவோம் அப்படின்னு பாஜகவில் இருக்கக்கூடிய rss அனுதாபிகள் பலரும் வந்து ஓப்பனாகவே பேசிக்கிட்டு இருந்ததை நம்ம பார்த்துருக்குறோம். அந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக பெற்ற தோல்வி அப்படிங்கிறது வந்து அவர்களே கற்பனை பண்ண பண்ணக்கூடாதது அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். ராமர் கோவிலை கட்டிட்டோம், ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டி கொண்டு வந்தாச்சு, இது மாதிரி பல செயல் திட்டங்களை கொண்டு வந்துட்டோம், அவ்வளோதான், இந்துக்கள் அனைவரையும் நாங்கள் ஒன்றிணைத்து விட்டோம் அப்படின்ற கற்பனை கோட்டையில தான் rss அமைப்பிலிருந்து பாஜக வரைக்கும் இருந்தாங்க. ஆனால் அது அவர்களுக்கு வந்து கை கொடுக்கவில்லை அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். ஸோ அதிலிருந்து சுதாரிச்சுக்கிட்ட rss தான் டெல்லி, மகாராஷ்டிரா, ஹரியானா தேர்தலில் பயங்கரமாக களம் இறங்கி வேலை செஞ்சுருக்கிறாங்க. இப்போ அதை பற்றின ஒரு அதிர்ச்சி தகவல் தான் வந்திருக்கு. அந்த தகவலை தான் இப்போ வரிசையாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஹரியானா மாநில தேர்தலில் எந்த அடிப்படையில் அவர்கள் வந்து வாக்குகளை ஒன்று சேர்த்தாங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, கேஸ்ட் அப்புறம் வந்து கம்யூனிட்டி என்கேஜ்மெண்ட் வந்து வச்சு பிளான் பண்ணி டார்கெட் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஹரியானா மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் ஜாட் கம்யூனிட்டி வந்து அதிகப்படியாக டாமினண்ட்டாக இருக்கக்கூடியவங்க, அவங்க பெரும்பாலும் காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள். இப்போ அதை எப்படி உடைக்கிறதுன்னு பார்த்துட்டு மற்ற சமூக மக்களை பல விஷயங்களை வச்சு ஒருங்கிணைப்பு செஞ்சுருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த வினேஷ் போகத் விவகாரம், அப்புறம் வந்து மல்யுத்த வீராங்கனைகள் அந்த பாலியல் புகார் அந்த விவகாரமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் விவசாயிகளுடைய பிரச்சனைகள், இதை வச்சு ஹரியானா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் பாஜக மீது மிகப்பெரிய அளவில் கோபத்தில் இருந்தாங்க. அப்படி இருந்தும் பாஜக அங்கே வெற்றி பெற்றது வந்து வேறு ஜீரோ புள்ளி மூணு சதவீத வாக்குகள் வித்தியாசத்தில் தான். பட் அந்த வெற்றியையும் பெற வைப்பதற்கு rss தான் உதவி செய்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதுல பெரும்பான்மையாக என்ன மாதிரியான வேலைகள் அந்த மாநிலத்தில் செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இருபதாயிரம் சின்ன சின்ன கேதரிங்ஸ், ஸ்மால் கேதரிங் மீட்டிங் வந்து rss வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்குது. ஒவ்வொரு நபரும், இந்த இருபதாயிரம் நபர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒவ்வொருத்தரும் குறைந்தது பதினைந்து நபர்கள் வரைக்க என்கேஜ் பண்ணி அவங்கள வந்து பிரெயின் வாஷ் பண்ணி கிராஸ் ரூட் லெவலில் வந்து என்கேஜ்மெண்ட் பண்ணி கம்யூனிட்டியை வந்து மொபிலைஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்குது. அது பல விதங்களில், கல்ச்சுரலாக, ரிலீஜியஸாக, கேஸ்ட் பேசிஸில், அப்புறம் ஆட்சிக்கு விரோதமாக இருக்கிறவங்க, இல்லை எதிர்கட்சிகள் மீது அதிருப்தியில் இருக்கிறவங்க, ஏ பொலிட்டிக்கல் பீப்புள்னு சொல்லக்கூடிய அவங்க, பல்வேறு விதங்களில் அவர்களை தனித்தனியாக அப்ரோச் பண்ணி கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால தான் ஹரியானா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது முப்பது இடங்களுக்கு மேலாக பாஜகவினுடைய வேட்பாளர்கள் வெறும் ரெண்டாயிரம் மூவாயிரம் வாக்குகளுக்கு கீழே தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அந்த வெற்றி சதவிகிதம் அப்படிங்கிறது தோல்வியுற்றவருக்கும் வெற்றி பெற்றவருக்கும் அதிகப்படியாக வித்தியாசம்ன்றதே வந்து பத்தாயிரத்துக்குள்ளே தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா அப்படி வெற்றி பெற்றவர்களால் தான் இன்றைக்கு ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஹிந்துத்துவா அந்த ஐடியாலஜியை ரீகாலிபரேட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சங் பரிவாரனுடைய ஃபேக்டர்ஸ், அந்த ஒரு விவகாரம். ஏற்கனவே அந்த மாநிலத்தில் சிவசேனா கட்சிக்கு தான் அதிகப்படியான செல்வாக்கு இருக்குது. அந்த கட்சியை உடைச்சி அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்களை வச்சு அங்கே பிரெயின் வாஷ் பண்ணி பல விதங்களில் அங்கே வேலை செஞ்சுருக்கிறாங்க. மகாராஷ்டிரா மாநிலத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் சின்ன சின்ன மீட்டிங்ஸ் கேதர் பண்ணி மிகப்பெரிய அளவில் கிராஸ் ரூட் லெவலில் டோர் டு டோர் கேம்பெயின் பண்ணி வெற்றி பெற செஞ்சிருக்குது rss அமைப்பு, பாஜக மற்றும் அவர்களுடைய கூட்டணி கட்சிகளை. இது வந்து வெளிப்படையாக பல இடங்களில் வந்து நம்ம பணம் கொடுத்து வெற்றி பெற வச்சிருக்கிறாங்க, ஓ வாக்குக்கு பணம் கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. இதே மகாராஷ்டிராவில் தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதியிலையும் பத்தாயிரம் வாக்காளருடைய தரவுகள் நீக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் புதிதாக பத்தாயிரம் வாக்காளருடைய தரவுகள் சேர்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை தேர்தலுக்கு முன்பே உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனாவினுடைய முக்கிய தலைவர் சஞ்சய் ராவத் வந்து சொல்லியிருந்தார். ஸோ அந்த விவகாரம் தேர்தலுக்கு பின்பும் ராகுல் காந்தி அவர்கள் வந்து பல தரவுகளோடு தேர்தல் ஆணையத்திட்ட புகார்களும் காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் கொடுத்தாங்க. ராகுல் காந்தியும் அந்த கேள்வியையும் கேட்டார். அதை எப்படி பதிவான வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் அதிகப்படியான வித்தியாசங்கள் எப்படி இருக்கும், புதுசாக வந்திருக்கவங்களுடைய வாக்காள வாக்குகள்லாம் எங்கிருந்து வந்தது அப்படிங்கிற கேள்விகளெல்லாம் கேட்டாங்க. ஸோ rss அமைப்பு இங்கேயும் அறுபதாயிரம் மீட்டிங் வச்சு ஒவ்வொருத்தரும் டோர் டு டோர் போய் கேம்பெயின் பண்ணாங்கன்னா எந்த அளவுக்கு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பாருங்க. இதே மகாராஷ்டிராவிலையும் சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் பாஜக வெற்றி பெற்றது அதிகப்படியான இடங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி டெல்லியிலையும் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் மீட்டிங்ஸ் நடத்தியிருக்கிறாங்க. இன்டோர் மீட்டிங் வச்சு நடத்தியிருக்கிறாங்க, தெருமுனை கூட்டங்கள் வச்சு நடத்தியிருக்கிறாங்க, அப்புறம் டோர் டு டோர் போய் கேம்பெயின் நடத்தி பண்ணியிருக்கிறாங்க. இந்த டெல்லியிலலாம் பார்த்தீங்கன்னா caste wise, religion wise, cultural wise, அதுக்கப்புறம் படித்த மக்களை எப்படி ஏ பொலிட்டிக்கல் பீப்புளை கவர் பண்ணுறது அப்படின்னு ஸ்ட்ராட்டஜி போட்டு ஒவ்வொரு துண்டு துண்டாக பகுதி பகுதியாக பிரித்து அவங்கள எப்படி பேசி மயக்குனா நம்மளால் வாக்கு சேகரிக்க முடியும் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜியோடு rss அமைப்பினர் வந்து bjp வெற்றி வெற்றி பெற செய்வதற்காக களத்தில் இறங்கி வேலை செஞ்சுருக்கிறாங்க. ஸோ அதே ஒரு செயல் திட்டத்தோடு தான் தமிழ்நாட்டிலையும் இப்பொழுது களமிறங்கி இருக்கிறாங்க. ஒரு புறம் சீமான், இன்னொரு புறம் தவெக, இன்னொரு புறம் பல்வேறு மற்ற கட்சிகள், சாதி ரீதியிலான அமைப்பு வச்சிருக்கக்கூடிய கட்சிகள், கிருஷ்ணசாமியிலேருந்து ஜான் பாண்டியன்லேருந்து பல சின்ன சின்ன கட்சிகளையும் இவர்கள் ஒருங்கிணைக்கிறாங்க, பாமக முதற்கொண்டு. ஸோ அது ஒரு புறம் இது பண்ணுறாங்க, இன்னொரு புறம் சினிமா துறையை வச்சும் மூவ் பண்ணுறாங்க, இன்னொரு புறம் கல்வியாளர்கள், அப்புறம் அறிஞர்கள், இப்படி பல விஷயங்களில் ஆளுநர்லேருந்து அண்ணாமலையிலேருந்து எல்லாரையும் வச்சு அந்த ஆன்டி டிஎம்கே ஓட்டை வந்து மொபிலைஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனுடைய ஒரு பகுதியாக தான் இப்பொழுது அதிமுகவினுடைய கூட்டணி அப்படிங்கிறதையும் ஒரு விஷயமாக நம்ம அதை பார்க்கலாம். இதே போன்றதான் வெஸ்ட் பெங்கால் மாநிலத்திலையும் அவர்கள் களமிறங்கி இருக்கிறதாக செய்திகள் வந்திருக்கிறது. ஸோ தொடர்ந்து இதை குறித்து பேசலாம். இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி.